என்னது அநியாயமா இருக்குதா? 5 ரூபா கொடுத்தா உள்ள போலாம், இல்லைன்னா இப்படியே போயிடலாம். இது எங்க தலைவரோட உத்தரவு.
யாரு உங்க தலைவர்?
அதோ உட்கார்ந்து இருக்கிறாரு, அவர்தான் எங்க தலைவர்.
ஓ, அவர்தான் உங்க தலைவரா?
ஏன் எங்களெல்லாம் பார்த்தா தலைவரா தெரியலையா? நானும் ஒரு நாளைக்கு தலைவராகி காட்டுறேன்.
இப்பெல்லாம் யார் யாரு தலைவன் ஆகணும்னு விவஸ்தையே இல்லாம போயிடுச்சு.
என்னம்மா கண்ணு சொல்லுமா பொண்ணு சௌக்கியம்மா?
யோ சுமாரியா, ஜெயில்னா என்னன்னு தெரியுமா?
தெரிந்தது தெரியாதது அறிந்தது அறியாதது சொரிஞ்சது சொரியாதது அனைத்தும் எனக்கு தெரியும். நீ 5 ரூபாய் கப்பம் செலுத்தி விட்டு இப்படியே செல், இல்லை என்றால் அப்படியே செல்.
ஜெயில்லயும் ஒரு செல் இருக்கு தெரியுமா?
தெரியுமே.
போர்ஜரி கேஸ்ல உள்ள போனா 4 வருஷம் கம்பி எண்ணணும்.
இந்தாம்மா, நான் இவனுக்கு தாம்மா தலைவன். எங்க ரெண்டு பேருக்கும் தலைவர் இன்னொருத்தர் இருக்காருமா.
அப்படியா? அவன் யாருன்னு பாத்துறேன்.
அண்ணே, வரவனை பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கு. அடிக்கடி கொடுத்தா என்னன்னே செய்யறது?
பக்கத்துல தர்மாஸ்திரி எதுக்குடா இருக்கு? அங்க கொண்டு வந்து சேர்த்த மாட்டேன்.
மாமூல் கொடுத்தா மட்டும் நீங்க வாங்கிக்குவீங்க, மாத்து கொடுத்தா நான் வாங்கணுமாக்கா?
அடி வாங்குறது பேர் தாண்டா அடியாளு. ஏய், நீ போலன்னா நான் ஒண்ணே அடிச்சு விடுவேன். போடா.
போங்கண்ணே, உங்ககிட்ட வாங்குறதுக்கு பதிலா அவன்கிட்டயே வாங்கிக்குவேன். யோ யோ
நெல்லியா, நீ பாட்டுல போயிட்டே இருக்க.
நான் ஊருக்குள்ள போகணும்.
நான் என்ன காட்டுக்குள்ள போகணும்னு சொன்னேன்? இந்த குசும்பு தானே வேணாங்கிறது. ஊரு புதுசா பழசா?
இல்லைங்க, பழசுதான்.
நான் பார்க்கவே இல்லையே.
இப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வேணும்.
என்ட்ரன்ஸ் ஃபீஸா?
டேய், தமிழ்ல சொல்றேன்.
அதாவது யார் இந்த கிராமத்துக்குள்ள நுழைஞ்சாலும் தலைக்கு 5 ரூபா மாமூல் கொடுக்கணும். அதத்தான் எங்க தலைவர் என்ட்ரன்ஸ் பீஸ்னு இந்தியில சொல்றார். ஏன் அடிக்கிறீங்க?
ஏண்டா அவர் படிச்சவரு என்னை பத்தி என்னடா பாரு. இந்தியாடா இது உருதுல?
உருவே.
யோ, இது என்ன அதிகார உத்தியோகமா இல்ல அரசாங்க உத்தியோகமா?
யோ, அதெல்லாம் உனக்கு எதுக்கு? 5 ரூபா கொடுத்து உள்ள போயா.
கொடுக்கலன்னா
நம்மளை பத்தி சொல்ற.
போட்டிருக்கிற சட்டையும் பேண்டையும் உருவிட்டு அண்டர்வேரோட அப்படியே அனுப்பிச்சிருவோம்.
அப்படியா? அப்படி வாங்க தர்றேன்.
ஓ, குடுக்கறது இங்கேயே குடியா?
அண்டர்வேர்ல இருக்குல்ல.
ஏ, நான் சொல்ற கரெக்டா? அண்ட்ராய்டுல இருக்க போ. ஏய், பையன் பயப்படுறான். 5க்கு 10 கலட்டு. பெரிய தலைவருக்கு 5, இந்த சின்ன தலைவருக்கு 5.
ஐயோ, கலட்டாத.
இந்த நேரத்துல நம்ம
உருவாதப்பா பேண்ட். ஐயோ
ஐயோ, என்ன அவன் டிரைவர் உருவ சொன்னா இவன் டிரைவர் உருவிக்கிட்டு இருக்கான். என்னாச்சு?
டேய், இனிமே யாருக்கிட்டையாவது 5-10 வசூல் பண்ணீங்க, இன்னைக்கு சட்டையை உரிச்ச மாதிரி நாளைக்கு தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
நான் அப்பவே சொன்னேங்க, இவர் படிச்சவரு, மாமூல் வாங்காதான்னு சொன்னேன். கேட்டியா? இந்த வாங்கிக்க, இந்த வாங்கிக்க, நீங்க போங்க.
அண்ணே வரட்டுங்களா?
போயிட்டோம்.
வேற ஏதாவது?
ஐயோ தலைவரே, தலைவரே,
ஏன்டா அப்படி தொங்கி போய் வரீங்க?
ஏண்டா சாக்கடையில் இருந்த பெருச்சாளி? டேயா அடிச்ச அப்படியே பூமிக்குள்ள போயிருவேன்.
சரி சரி, மாமூல கொடு.
மாமூலா? அத கேட்டதுக்கு தான் இந்த கிழி கிழிச்சி அனுப்பிச்சிட்டான். போய் தலைவர் கூப்பிடே.
ஏன்டா அப்படி கத்துற? கூப்பிடுற.
ஏன்னா ஆளா ஆளா காந்துக்கிட்டு இந்த ஆட்ட ஆட்டிட்டு போறானே.
அவன்கிட்ட செட்டப் இருக்கு. அவன் இப்படியே ஆட்டுவான், இதுக்கு மேலேயே ஆட்டுவான்.
என்னடா அது அலங்கோலம்?
அண்ணே, ஊருக்குள்ள நீங்க புலியா இருந்தீங்க, உங்களை கண்டு எல்லாரும் பயப்பட்டாங்க. இப்ப ஒரு சிங்கம் நுழைஞ்சிருச்சுண்ணே.
யாருடா அந்த சிங்கம்?
எவனோ இந்த ஊருக்காரனா 7 வருஷம் ஜெயில இருந்துட்டு இப்பதான் வந்திருக்கான்.
வந்துட்டானா? வரண்டா.
ஐயா, கேட்ட திறந்தாச்சு. உங்களை விவரம் புரியாம பேசிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க. காற்றும் நீயே, வானமும் நீயே,
கடலும் நீ, வள்ளலும் நீ.
போதும், கூழ்ந்தது போதும், பணத்தை கொடு.
என்ன 5 கேட்டதுக்கு 500 கொடுத்தான், 500 கொடுத்தா 1000 கொடுக்க மாட்டேன்.
அப்படியா? குடு.
ஆப்பிரிக்காவில இருக்க வேண்டியவன் அழகர் மலையில சுத்திட்டு இருக்கு.
ஏண்டா 500 கொடுத்தா 1000 கொடுப்பானா?
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, நீங்க தானே கொடுக்க சொன்னீங்க.
நான் கொடுக்க கொடுத்துறதா? இப்ப போயிட்டானடா. நம்மளே எத்த இவன் எத்தனுக்கு எத்தனா இருக்கானே. இந்த காட்டருமை ஊருக்குள்ள போய் என்னென்ன பண்ண போகுதோ. கிடப்பாரு, நாம எப்படிலாம் இருந்தோம், எப்படிலாம் வாழ்ந்தோம்.
என்னங்கண்ணே
எங்கிருந்தோ ஒரு தாடிக்கார வந்து நம்ம தலைவரை தட்டு தட்டு தட்டி செல்லா காசாக்கி விட்டானே.
போற போக்க பார்த்தா பொறக்க போற குழந்தை கூட நம்ம தலைவரை மதிக்காது போல் இருக்குண்ணே. அண்ணே, இப்ப வயித்த பசிக்குது, கண்ணை இருட்டுது, காதை அடைக்குது,
என்னன்னே பண்றது? பேசாம இருடா, நம்ம மொட்டை கடை இருக்குல்ல, அவனை போய் மொட்டை அடிச்சிருவான். வா.
இந்தாங்கடா கடப்பாறை மம்பட்டி ஒண்ணா வந்திருக்கிறீங்க.
பக்கத்துல கிணறு தோண்டிக்கிட்டு இருந்தா. ஆனா நீங்க வேற, பசி கண்ணை மறைக்குது. பழம் என்ன விலைங்க?
உங்களுக்காக நான் விலை ஜாஸ்தியா சொல்ல போறேன். எல்லாருக்கும் 4 நான் கொடுக்குறேன், உங்களுக்காக 4 ரூபாய்க்கு தரேன்.
என்னங்க அநியாயமா இருக்கு?
அநியாயம் செஞ்சவங்களுக்கு அநியாயமா தான் விலை சொல்லுவேன். இஷ்டம் தான் வாங்கலன்னு போங்கடா.
பழம் என்ன விலைண்ணே?
4 நானே.
நாலனாவா? தார் என்ன விலைன்னு கேட்டேன்.
25 ரூபாண்ணே.
20 ரூபா வச்சுங்கண்ணே.
உங்க வீட்டுல என்னென்ன விசேஷம்?
உடம்பு தேரலன்னு டாக்டர் கிட்ட போனேன். ஒரு தாறு பழத்தை ஒன்னா சாப்பிட சொன்னாரு.
சைனாவுல சியா முய்யான்னு ஒரு டாக்டர் கண்டுபிடிச்சிருக்காரு.
என்னன்னு?
தோல்லதான் அதிக சத்து இருக்கு, பக்கத்துல சத்தே இல்லைன்னு சொல்லிட்டாரு. நீங்க பேப்பர் பாக்கலையா?
பழ பழன்னு பழத்தை சாப்பிட்டு தோலை குடுக்கு.
ஏ, நான் என்ன இழுச்ச வாங்கினா இல்ல கேளையனா? பழம் கொடுத்து பழத்தை நான் வாங்கி பழத்தை நான் சாப்பிடுறது, தோலை நீ சாப்பிடுறதா? அதுக்கு வேற ஆளை பாரு. வேணா நீ பழத்தை சாப்பிடு, தோலை எனக்கு கொடுத்துரு.
ஏய் மகா, நெல்லு, எங்கடி போயிட்டு வர?
ஏ ரவிய பார்க்கத்தான் போறேன்.
எவ்வளவு திமிரு இருந்தா நான் வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுன்னு சொல்லி இருந்தும் நீ போயிருப்ப. எனக்கு வேண்டாதனோட உனக்கு என்னடி உறவு?
நான் வாழ போறவரோட தானே உறவு வச்சுக்க முடியும். உனக்கு வேணா அவர் எதிரியா இருக்கலாம், ஆனா எனக்கு எல்லாமே அவர்தான்.
ஏ சிவகாமி, என்னடி டயலாக் பேசுறா?
அவன் நியாயத்தை தானே பேசுறா. என்ன முறைக்கிற? ஆத்திரத்தை அடக்கி அறிவை கொஞ்சம் வேலை பார்க்கவே. ஒரு தாய் வயிற்றுல பிறந்தோங்கிற உறவை தவிர உனக்கும் எனக்கும் வேற என்ன உறவு இருக்கு சொல்லு பாக்கலாம். ஒரு தங்கச்சி இருக்காளே நினைச்சே பார்க்காத நீ எந்த தைரியத்துல என்ன கண்டிக்கிறேன்னு தான் எனக்கு தெரியல.
இவங்க வந்த பின்னாலதான் என்னை இங்க கூட்டிட்டு வந்தாங்க. நீ பண்ண கொடுமைக்கெல்லாம் சேர்த்து நாத்தனாருங்கிற முறையில இவங்களும் என்ன கொடுமைப்படுத்துவாங்கன்னு நினைச்சேன். ஆனா அண்ணி என்ன அந்நியமா நடத்தல, ஒரு அம்மாவா நடந்துக்கிட்டாங்க.
முடிஞ்சதை பத்தி பேசாதம்மா. உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்திருக்கேன். மகாலட்சுமிங்கிற பேருக்கேத்த மாதிரி உன்னை மகாராணியா வாழ வைக்க போறேன்.
எனக்கு வேண்டாம் அந்த மகாராணி பட்டம். நான் என் ரவிக்கு மனைவியா மகாலட்சுமியாவே வாழ விரும்புறேன்.
அது நடக்காது.
ஏன் நடக்காது? நான் நினைச்சிருந்தா என்னைக்கோ ரவியோட ஓடி போய் கணவன் மனைவியா வாழ்ந்திருப்பேன். நீ ஊர்ல ரவுடின் பேர் வாங்கிட்ட, அது மாதிரி நானும் ஓடுகாலின் பேர் வாங்க மாட்டேன். எங்க கல்யாணம் இந்த ஊர் அறிய உன் சம்மதத்தோட தான் நடக்கும். இதுதான் என் முடிவு.
உன் முடிவை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னோட முடிவை கூடிய சீக்கிரம் நீ தெரிஞ்சுக்குவ.
போடா அறிவு கெட்டவனே, ஆட்சியில இருக்கிறவன் தாண்டா அதிகாரம் பண்ணணும். ஆட்சியை பிடிக்க நினைக்கிறவன் அடங்கி தான் போகணும். மகாவணி அடக்க அடக்க அவன் மனசுல வைராக்கியம் தாண்டா வளரும்.
நான் எவ்வளவோ அன்பாதான் சொல்லி பார்த்தேன். ஆனா அவ ரவியை தான் கட்டிக்குவேன்னு
அடம் பிடிக்கிறாளா? ஆரம்பத்தில இருந்து இடம் கொடுக்காம பேசுறதான் பொம்பளைங்க குணம். அத மாத்துறது இந்த பணம். முதல்ல அவ மனச நீ மாத்து. ரவி கதைய நான் மாத்துறேன்.
நாளைக்கு நான் மெட்ராஸ் போறேன். போன உடனே தகவல் கொடுக்கறேன். உடனே புறப்பட்டு வாங்க.
நிச்சயம் வரேன்.
என்னை ஏமாத்துறாதீங்க ரவி. உங்களுக்காக நான் எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு வச்சு காத்திருப்பேன்.
இந்து, மகா ஆசைப்படி நான் கண்ணதாசன் மாதிரி ஆக முடியுமா?
முயற்சி பண்ணா இந்த உலகத்துல நடக்காதது எதுவுமே இல்ல ரவி. எனக்கு தெரிஞ்ச சினிமா டைரக்டர் இருக்காரு. நிச்சயமா உங்களுக்கு பாட்டு எழுத வாய்ப்பு தருவாரு. பாருங்களேன், நீங்க மெட்ராஸ் வந்துட்டு திரும்பும் போது ஒரு சினிமா கவிஞரை தான் திரும்ப போறீங்க.
அவன் என்ன பண்ணிருக்கான் பாத்தியா?
யார் அண்ணி?
அதான் நீ யார நினைச்சு தானோ ராமஜெயம் எழுதிக்கிட்டு இருக்கியோ அந்த ரவியை தான் சொல்றேன்.
அவர் என்ன நீ பண்ணாரு?
நான் கோயிலுக்கு போயிருந்தப்போ அவன் அந்த மெட்ராஸ்காரையோட கொஞ்சிட்டு இருந்ததை என் கண்ணால பார்த்தேன்.
அப்புறம்
மெட்ராஸ் போனதும் தகவல் கொடுக்குறேன், உடனே கிளம்பி வந்தேன்னு சொன்னதை என் காதால கேட்டேன்.
கண்ணால பாத்தீங்க, காதால கேட்டீங்க, சரி, தீர விசாரிச்சீங்களா?
தீர விசாரிச்சு தாமா சொல்றேன். இப்போ உன் நிலைமை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நீங்க பயப்பட வேண்டாம் அண்ணி. ரவிய பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். காட்டுல இருந்த ராமனுக்கும் அசோகவனத்துல இருந்த சீதைக்கும் இருக்கிற உறவு இருக்கே, அது அப்பழுக்கில்லாத உறவு. அதையே இந்த உலகம் தப்பா தானே சொல்லுச்சு. என்ன பிரிஞ்சு ஜெயில இருந்தப்ப கூட அவர் ஏன் நினைவுலதான் இருந்தாரு, எனக்காகத்தான் வாழ்ந்தாரு.
ஜெயில இருந்தப்போ உன்னைய நினைச்சிட்டு வாழ்ந்தார்னா அப்ப நினைக்கிறதுக்கு வேற ஆளும் இல்ல, சந்தர்ப்பமும் இல்ல. ஆனா இப்ப அப்படி இல்லையே. உனக்காகவே வாழ்ந்துகிட்டு இருக்காருன்னு நீ சொன்னதை வச்சுதாமா உன் காதல் நிறைவேறணுங்கிறதுக்காக உங்க அண்ணனையும் மீறி நான் உன் பக்கம் இருந்தேன். நாளைக்கு என்னோட மகா தப்பானவனை நினைச்சு வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு தான் இருக்க கூடாதுன்னு தான் உன் நன்மைக்காகத்தாமா சொல்றேன். நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். இனிமே முடிவெடுக்க வேண்டியது உன் கையில தாம்மா இருக்கு.
கையில ரேடியோ பெட்டி வச்சுக்கிட்டு பட்டணத்துல இருந்து வந்தாலே பாட்டு பிடிக்கிறதுக்காக. பாட்டு பிடிச்சாலாமா?
பாட்டு புடிச்சாலோ இல்லையோ, நல்ல ஜோடியை மட்டும் புடிச்சுக்கிட்டா.
நீ யாரடி சொல்ற?
அதாண்டி அந்த வாத்தியார் வீட்டு பையனை.
வாத்தியார் பையன் ரத்தனம் தங்கச்சியோட சுத்திட்டு இருக்கான்.
அவன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன்ல பொண்ணை கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. அதான் இவன் கிடைச்சவள கப்புடு புடிச்சுக்கிட்டான்.
அந்த பொண்ணை பார்த்தா அப்படி தெரியலையே.
பேன் இல்லாத தலை கடிக்காது, பேய் இல்லாத தலை ஆடாதுன்னு சும்மாவா சொன்னாங்க? அது மாதிரி வயசு பொண்ணு பையனும் விவகாரம் இல்லாமலாம் ஒன்னா சுத்துவாங்க. அவங்க ஜோடி பொறுத்த எப்படி இருக்கு தெரியுமா? பழைய சோறும் பச்சை மிளகாய் மாதிரி சிக்குன்னு இருக்கு.
மகா, இந்து என் கவிதை புக்கோட மெட்ராஸ் போறாங்க. குடத்துக்குள்ள இருக்கிற விளக்கு மாதிரி கிடந்த என்னோட திறமைகளை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து என்ன சினிமா கவிஞனாக்கணும்னு எடுத்துக்கிட்ட லட்சியத்துக்கு இப்ப பலன் கிடைக்க போகுது. மகா, மகா, என்ன எதுவுமே பேசாம போற?
நான் எடுத்த லட்சியம் எல்லாம் நீங்க கவிதை எழுதுறதுக்கு மட்டும்தான். ஆனா நீ
மகா, உனக்கு என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா பேசுற? சொல்லு மகா.
வாழ்க்கையை கெடுத்து நாசமாக்கிட்டே. உன்னை நம்பி அவன் மனசுல பெரிய கோட்டையை கட்டியிருந்தான், எல்லாத்தையும் உடைச்சு சுக்குநூறாக்கிட்டே. இது உனக்கு நியாயமா இருக்கா? தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு. இப்ப வந்திருக்கிற இடம் நல்ல இடம், அவ அங்க போயாவது நல்லா இருக்கட்டும்.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. என்ன குழப்பின மாதிரி என் மகாவையும் குழப்பிட்டீங்களா?
நான் ஏன் குழப்பணும்? மகாவே அப்படித்தான் இருக்கா.
மகாவே அப்படித்தான் இருக்காளா? அவ மனசுல விஷத்தை தூவிட்டீங்களா? இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
அவ நல்லா இருக்கணுங்கிற ஆசையில தான் உன் சுயரூபத்தை வெட்ட வெளிச்சமாக்குனேன். இப்ப அவ நல்லா இருக்க நீதான் வழி விடணும்.
சரி, வழி விடணுமா? விடுறேன். ஆனா ஒவ்வொன்றையும் தப்பு தப்பா புரிஞ்சு அவ மனசையும் கெடுத்துட்டீங்கல்ல. என்னோட மகா என் உயிரோட உறைஞ்சு போனவ, உடம்போட கரைஞ்சு போனவ. அவ யாரோட வாழ்ந்தாலும் என் மகா என்னோட தான் வாழ்வா, நான் அவளோட தான் வாழ்வேன். இனிமே மகா வந்து என்ன பார்க்கணும்னு ஆசைப்பட்டா அந்த மலையில என் உயிரை மாச்சிக்கிட்டு நான் அருவியா கொட்டிக்கிட்டு இருப்பேன். அங்க வந்து பார்க்க சொல்லுங்க. இல்ல நாங்க சந்திச்சு பேசின இடத்துல காத்தோட காத்தா கலந்து போயிருப்பேன். அங்க வந்து பார்க்க சொல்லுங்க.
ரவி, மகா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேமா.
என்ன நீ சொல்றீங்க?
உன் மேல நான் வச்சிருக்க அன்புல ரவிய கடுமையா பேசிட்டேன்.
ஐயோ,
மகாவே என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டாளா?
வாடா.
ஆனா அவனா என் முதுகுல துணி துவைக்கிறீங்களா?
பல்ல உடைச்சு விடுவேன். தலைவரே, தலைவரே, ஆடு நனைஞ்சு போச்சுன்னா ஓனாக்கி கொண்டாட்டம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
என்னடா? ஆமா.
அதை நிரூபிச்சுட்டான். அந்த அத்தியார் மகன் வந்ததுல இருந்து நீங்க செல்லா காசு ஆயிட்டீங்கன்னு ஊர் பூரா தண்டா போடுறான்.
என்னடா சொன்ன? அப்படியா சொன்னா?
நீங்க உட்காருங்க உட்காருங்க. இவன் சுண்டக்கா பையன், இவனை நீங்க அடிக்கலாமா? உங்க பொண்ணான கை புண்ணாக கூடாது. இவன் நான் பாத்துக்கிறேன். ஏண்டா தலைவரை தண்டரா போடுவியா?
அடிக்காதீங்க. அவரை சொன்னா உங்களுக்கு என்ன கோவம் வருது?
அவரை சொன்னா என்ன, என்ன சொன்னா என்ன? அவர் உப்பு தின்றுக்கட்டா நாயே சொல்லுவியா?
முடிங்க, உள்ள விஷயம் இருக்கு. தலைவரே, அடிச்சது போதுமா?
சரி விடுப்பா, அவன் கடப்பார உடஞ்சிட போது.
அப்ப வந்த வேலை முடிஞ்சு போச்சு, நான் வரட்டுங்களா?
வந்த வேலை முடிஞ்சு போச்சா? என்னடா சொல்ற?
அவனை உங்க முன்னாடி அடிக்கணும்னு நினைச்சேன், அடிச்சேன், முடிஞ்சு போச்சு. வரட்டுங்களா? வாடா வாடா.
நானும் வரட்டுமா?
என்னடா பேச்சு, மூளை கட்டவனே.
சரி சரி போங்கடா.
கூட அரைச்சிருவீங்களே.
ரவி, நீங்க என் இதயத்துல மட்டும்தான் இருக்கீங்க. ஆனா உங்க கவிதை என் ரத்தத்தோட கலந்திருக்கு. என்னோட லட்சிய போராட்டத்துக்கு கிடைச்ச முதல் வெற்றி தான் இந்து உங்களை வர சொல்லி தந்தி கொடுத்திருக்கிறது. தயவு செஞ்சு உடனே புறப்படுங்க ரவி.
புலிக்கு பக்கத்துல புல்லு கட்டை போட்டு ஆட்டையே மேய விடுற கதையா நம்ம கதை ஆயிடக்கூடாதுன்னு நான் பயந்துகிட்டு இருக்கேன். அண்ணன் எப்ப சாவான், திண்ணை எப்ப காலியாகுங்கிற மாதிரி நான் எப்ப இந்த ஊரை விட்டு போவேன்னு உன் அண்ணன் காத்துக்கிட்டு இருக்கான். இந்த நிலைமையில நான் எப்படி மகா போக முடியும்?
நீங்க இல்லாம இத்தனை வருஷமா என்ன பாதுகாத்துக்கிட்டேனா இந்த 2 நாள் மட்டும் என்ன பாதுகாத்துக்க முடியாதா?
அப்போ உன் அண்ணனுக்கு வேற பழப்பு இருந்துச்சு. ஆனா இப்போ உன்னை காட்டி தான் புது பணக்காரங்கிட்ட பழப்பு நடத்திக்கிட்டு இருக்கான். அவனோட கடனை தீக்க அவன் எப்ப வேணாலும் உன்னை அவனுக்கு விலை பேச தயங்க மாட்டான்.
சந்தர்ப்ப சூழ்நிலையை நினைச்சு சாதாரண மனுஷன் வேணா பயப்படலாம். ஆனா உங்களோட சங்கமம் ஆயிட்டு இந்த மகாவை நினைச்சு நீங்க பயப்பட்டீங்கன்னா இப்பவே என் கழுத்துல தாலி கட்டிட்டு மெட்ராஸ் புறப்படுங்க.
என்ன அவ்வளவு கேவலமா நினைச்சிட்டல்ல? உன்னோட லட்சிய கனவு வெற்றி அடைய இப்பவே நான் புறப்படுறேன்.
ரவி இப்ப ஊர்ல இல்ல, கல்யாணத்தை நடத்த இதான் சரியான சந்தர்ப்பம்.
கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணு. எதுக்கும் பாதுகாப்பா ஊர் எல்லையை சுத்தி என் ஆட்களை நிக்க சொல்றேன்.
மிஸ்டர் ரவி, உங்க கவிதைகளை எல்லாம் நான் நிறைய படிச்சிருக்கேன், எனக்கு பிடிச்சிருக்கு. அதுல ஒரு கவிதை, மூங்கில் மர காட்டுல வண்டுக்கு வந்து ஓட்ட போடும், தென்றல் அந்த மரத்தை தழுவும் போது அதுல இருந்து சுருதிலயமான ஒரு ஓசை பிறக்கும். அதே மாதிரிதான் அவளுக்கு அவன் மேல காதல் எப்படி வந்ததுன்னு அவளாலேயே சொல்ல முடியல. ஏன்னா தென்றல் தாளாட்டும் போது மூங்கில் தானா பாட ஆரம்பிக்குதுன்னு எழுதியிருந்தீங்களே, அதை படிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம கதையில ஒரு சந்தர்ப்பம் தருமேன்னு உங்களை நான் வர சொன்னேன். இந்த கதையில அந்த மாதிரி தான் ஒரு சந்தர்ப்பம்.
சொல்லுங்க சார்.
தான் உயிருக்குயிரா நேசித்த தன்னுடைய காதலன் வெளியூர் போயிருந்தான். அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணு வீட்டுல வேற ஒரு இடத்துல கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. வெடிஞ்சா கல்யாணம். தன்னுடைய காதலை திரும்பி வருவானா இல்ல அவனை சந்திக்க முடியாமையே போயிருமா? அந்த பொண்ணு மனசுக்குள்ளார ஒரு ஏக்கம். அதை தென்றலை தூதா விட்டு தான் மனசுல இருக்கிறத சொல்லி அந்த பொண்ணு பாடுறா. இதுதான் சூழ்நிலை. இதுக்கு மியூசிக் டைரக்டர் டியூன் பண்ணுவாரு, நீங்க பாட்டு எழுதுங்க.
1 2 3 4. தானானே தானே தானானே தானானே தானே தானானே தானென்ன தானென்ன தானே தானே தானென்ன தானென்ன தானே தானென்ன தானென்ன தானே தானே தானென்ன தானென்ன தானே.
ஓகே, இதுதான் டியூனு. நான் முன்னால சொன்ன சூழ்நிலைக்கு நீங்க பாட்டு எழுதுங்க.
என்ன ரவி, நான் படிச்ச உங்க திறமையான கவிதைகளுக்கு நீங்க டைம் எடுத்து யோசிக்கிறதுக்கு சம்பந்தம் இல்லாம இருக்குதே. இதை பாருமா, ரவியினுடைய திறமைகளை குறைச்சி எடை போடுறதா நீங்க நினைக்க வேண்டாம். சினிமாவுக்கு பாட்டு எழுதுறது சாதாரண விஷயமே இல்லை. கவிஞர்கள் கற்பனை வளம் ஜாஸ்தியா இருக்கும். ஆனா இங்க டியூனுக்கு பாட்டு எழுதணும். ஒண்ணு செய்யுங்க, ஒரு சந்தர்ப்பம் வரும்போது நான் சொல்லி அனுப்புறேன், அப்ப நீங்க கூட்டிட்டு வாங்க.
சார், ரவியோட திறமையை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். கொஞ்சம் டைம் கொடுங்க சார், நான் எழுதி வைக்கிறேன்.
சரி, உங்களுக்காக நான் 10 நிமிஷம் டைம் தர்றேன். அதுக்குள்ளார இவரை நீங்க எழுத சொல்லுங்க.
ரவி, இது ஒரு கம்போசிங் ஹால். இங்க நாங்கெல்லாம் இருக்கோம். இதெல்லாம் மறந்துருங்க ரவி. நீங்க வழக்கமா சந்திக்கிற ஆலமரம், அதை சுத்தி உள்ள பசுமை, அதுக்கு மத்தியில இளமையான உங்க மகா.